வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், சிறகடிக்க ஆசை சீரியல்ல இந்த எபிசோட்ல என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. டிராபிக் போலீஸ் அருண் ரோட்ல செக்கிங்ல இருக்க முத்து அந்த வழியா வர்றாரு. அவரை காரை நிறுத்தி ஊத சொல்ல, நான் ஊத மாட்டேன், நான் குடிக்கல எனக்கு தெரியுங்கிறாரு. உனக்கு தெரிஞ்ச என்ன பிரயோஜனம்? எந்த குடிகாரன் தான் குடிச்சிருக்கேன்னு ஒத்துக்கிறான்? ஊதுன்னு மறுபடியும் மெஷினை நீட்ட நான் ஊத மாட்டேங்கிறாரு முத்து. நான் குடிக்கலன்னு சொல்ல, ஏய் ஊதுன்னு சொல்றேன்ல, ஊத போறியா கேஸ் போடுவான்னு அருண் கேக்குறாரு. ஆ என்ன கேஸ் போடுவீங்க? என்னமோ நீங்க தான் எனக்கு படி அளக்குற மாதிரி பேசுறீங்க. நாங்க உழைக்கிறோம், வண்டி ஓட்டுறோம், ஏதோ உங்க தயவுல தான் இருக்க மாதிரி சொல்றீங்க. எங்க கேஸ் போடுங்க பாக்கலாங்கிறாரு முத்து. அப்ப ஒருத்தர் வந்து என்னாச்சுங்க சார்னு கேட்க, ஓவரா பேசுறாங்க சார், எவ்வளவு ஓவரா பேசுறவங்கள பாத்திருக்கோம், ஏய் ஊதுங்கிறாரு அருண் மறுபடியும். நான்லாம் ஊத மாட்டேங்க சார், நீங்க யார்கிட்ட வேணா போய் சொல்லுங்க அப்படின்னு முத்து சொல்ல, ஏன்பா எப்ப பார்த்தாலும் இவர்கிட்ட பிரச்சனை பண்ணிக்கிட்டே இருக்க அப்படின்னு அவர் கேட்க, சார் இல்லைங்க சார், இவர் தான் எப்ப பார்த்தாலும் என்கிட்ட பிரச்சனை பண்ணிட்டு இருக்காரு சார். நான் உங்களை மாதிரி நல்ல மனுஷங்களை மதிக்கிறவன் தாங்க சார். நீங்க ஊத சொல்லுங்க நான் ஊதுறேன். ஆனா இவர் வேணும்னே என்ன பழி வாங்குறதுக்காகவே டார்ச்சர் பண்றாருங்க சார். என்ன பார்த்தாலே விடுறது இல்ல, ஏதோ ஒரு கேஸ்ல போடுறதுலயே குறியா இருக்காரு. நீங்க ஊத சொல்லுங்க சார், நான் ஊதுறேங்கிறாரு முத்து. உடனே முத்து ஊத, ஒண்ணும் இல்லப்பா கிளம்புன்னு சொல்லிட்டு அவரு போயிட்டு இருக்காரு. சார் அது எப்படிங்க சார், நீங்க போன்னு சொன்னா நான் போயிடணுமாங்க சார்? இவ்வளவு நேரம் ஏன் டைம் வேஸ்ட் ஆயிடுச்சுங்க சார். ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் கார் ஓட்டுனா எனக்கு காசு தானேங்க சார் அப்படின்னு முத்து கேட்க, ஏன்பா விடுப்பா, அதான் நான் உன்னை போக சொல்லிட்டேன் இல்லைங்கிறாரு அவரு. எதுக்கு இப்ப தேவையில்லாம பிரச்சனை பண்ணிட்டு இருக்க அப்படின்னு அவரு கேட்க, இல்லைங்க சார் நான் குடிக்கலன்னு சொல்றேன், அதுக்கப்புறமும் என்ன ஊத சொல்றாரு இவரு. இப்ப நான் குடிக்கலன்னு தெரிஞ்சிருச்சுல்ல, என்ன சொல்ல போறாருன்னு அருணை பாத்துக்கிட்டே முத்து இவர்கிட்ட கேக்குறாரு. ஏன்பா அதான் சொல்லிட்டேன்ல கிளம்புப்பா கிளம்புப்பா அப்படின்னு அவரு சொல்லிட்டு இருக்க, சார் நீங்க போய் உங்க வேலையை பாருங்க சார், இவங்கிட்ட பேசுறதெல்லாம் நம்ம டைம் வேஸ்ட்னு அருண் நடக்க கூடவே அவரும் நடக்கிறாரு. போயிட்டு இருக்க என்ன நிப்பாட்டி ஊத சொன்னீங்களே, அப்ப ஏன் டைம் வேஸ்ட் ஆகலையா அப்படின்னு முத்துவும் ஒரு நட பின்னாடியே வந்து கேட்க, ஏன்பா நான் தான் போக சொல்லிட்டேன்ல கிளம்புப்பா அப்படிங்கிற இன்னொரு டிராபிக் கான்ஸ்டபிள் நீங்க வாங்கன்னு சொல்லிட்டு நடக்கிறாரு. அருண் முத்துவும் ஒரு ஒரு முறை முறைச்சிட்டு நடந்துட்டு இருக்காரு. பயங்கர டென்ஷன்ல இருக்க முத்து போன் எடுத்து செல்வத்துக்கு கால் பண்றாரு. எங்கடா இருக்கான்னு கேக்குறாரு. வீட்டுல தாண்டா அப்படிங்க. டேய் பாருக்கு வாடான்னா, இப்ப வேணா, ஆமா வாடான்ட்டு போன வைக்கிறாரு. Meena அவங்க அம்மா வீட்டுக்கு போயிருக்காங்க. இது என்னடி புதுசா இருக்கு, வேலை செஞ்சு முடிச்சு அவங்க தானே பணம் தரணும், வேலை செய்யறதுக்கு முன்னாடி அவங்க நம்ம கிட்ட பணம் கேக்குறாங்க அப்படின்னு மீனாவோட அம்மா கேட்க, மண்டபத்துல அதுதான் வழக்கமாமா, அவங்க வேலையில பணம் போட்டு செய்யறதுக்காக நம்மளுக்கு அந்த கெப்பாசிட்டி இருக்குன்னு தெரியறதுக்காக நம்மள ரெண்டரை லட்ச ரூபாய் டெபாசிட் கட்ட சொல்றாங்கம்மா, வேலை முடிஞ்சதும் அந்த பணத்தை திருப்பி கொடுத்துருவாங்க அப்படின்னு Meena சொல்ல, என்னமோ போ, புதுசு புதுசா என்னென்னமோ சொல்லிட்டு இருக்காங்க. நல்ல வேலை செய்யறவங்களா திறமையானவங்களாங்கிற பாக்குறதெல்லாம் விட்டுட்டு பணம் இருக்கான்னு தான் முதல்ல பாக்குறாங்க. இப்ப எல்லாம் பணம் இருந்தாதான் எல்லாரும் நடக்கும்ன்ற மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னு அவங்க அம்மா சலிப்பா சொல்ல, என்னம்மா பண்றது, எனக்கே இப்பதான் இதெல்லாம் புரியுதுங்கிறாங்க Meena. ரெண்டு லட்சத்துக்கு எங்கடி போவ, மாப்பிள்ளை கிட்ட ஏதாவது நான் அவங்க அம்மா கேக்குறாங்க. இல்லம்மா அவர்கிட்ட அவ்வளவு பணம்லாம் இருக்காது, வீட்டுல இத பத்தி பேசணும், உடனே எங்க அத்தை சண்டைக்கு வந்துட்டாங்க அப்படின்னு Meena சொல்ல, அந்த அம்மா என்ன புதுசாவா உங்ககிட்ட சண்டை போடுறாங்க, இப்ப என்னவா அப்படின்னு அவங்க அம்மா கேட்க, நாங்க என்னமோ அவங்க வீட்டு பத்திரத்தை வச்சு பணம் கேக்குறதா நினைச்சு வழக்கம் போல கத்திக்கிட்டு இருந்தாங்க அப்படின்னு Meena சொல்ல, ஐயோ அப்படிலாம் எதுவும் கேட்டு பணம் வாங்கிடாதடி, ஏற்கனவே அந்த அம்மா பேசுற பேச்செல்லாம் காது கொடுத்து கேட்க முடியல, அவங்க கிட்ட நீ பணம் வாங்கினா அவ்வளவுதான், உன்னையே எழுதி கொடுத்த மாதிரி ஆயிடுங்கிறாங்க Meena அம்மா. அம்மா நான் ஏமா அவங்க கிட்ட எல்லாம் வாங்க போறேன், அவரு பாட்டி கிட்ட கேட்டு பாக்கவான்னு மாமா கிட்ட கேட்டாரு அப்படின்னு Meena சொல்லிட்டு இருக்கப்பவே, அவங்களே பாவம் கிராமத்துல இந்த வயசுல தனியா வேலை செஞ்சு சம்பாரிச்சிட்டு இருக்காங்க, அவங்க கிட்ட எல்லாம் எதுக்குடின்னு அவங்க அம்மா சொல்ல, அதனாலதாம்மா நானும் அவங்க கிட்ட எல்லாம் கேட்க வேணான்னு அவர்கிட்ட சொல்லிட்டேன் அப்படின்னு Meena சொல்ல, சரி அப்ப பணத்துக்கு என்னதான் பண்ண போற அப்படின்னு அவங்க அம்மா கேட்க, அது தெரியாம தான் முழிச்சிட்டு இருக்கேங்கிறாங்க Meena. ஆ சரி, முன்னாடி உனக்கு ஃபைனான்சியர் ஒருத்தர் பணம் கொடுத்தாரு அவர்கிட்ட அப்படின்னு Meena அம்மா கேட்க, அவர்கிட்ட போயிட்டு தாமா வர்றேன், எப்ப வேணும்னாலும் பணம் கொடுக்கறேன்னு சொன்னாரு, ஆனா இப்ப என்னடா நான் ஆர்டருக்காக தர்றேன், இந்த மாதிரி டெபாசிட் கட்டுறதுக்காக எல்லாம் கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டாரு அப்படின்னு Meena சொல்லிட்டு இருக்க, அப்படியா சரி வட்டிக்கு விடுறவங்க வேற எப்படி இருப்பாங்கங்கிறாங்க Meena அம்மா. இப்போ சரியா சீதா உள்ளார வர்றாங்க. வாக்கா எப்ப வந்தேன்னு கேக்குறாங்க. இப்பதான் சீதா, வேலையெல்லாம் முடிஞ்சுதா அப்படின்னு Meena சொல்லிட்டு இருக்க, Meena வேற யார்கிட்டயாவது கேட்டியான்னு அவங்க அம்மா கேக்குறாங்க. அம்மா வேற யார்கிட்ட கேக்குறதுன்னு தெரியலம்மா, ஆர்டரை வாங்க முடியுமானே தெரியல, பாக்கலாம் அப்படின்னு Meena சொல்ல, சரி நானும் தெரிஞ்சவங்க யார்கிட்டயாவது கேட்டு பாக்குறேன், ஆனா அவ்வளவு பணம் நமக்கு யார் கொடுக்க போறாங்கன்னு தெரியல, கடவுள் ஏதாவது வழிகாட்டுவாரு, நீ கவலைப்படாம இரு, இரு நான் கடைக்கு கிளம்புறேன், சீதா நான் டீ போட்டு வச்சிருக்கேன், எடுத்து சூடு பண்ணி குடிங்கன்ட்டு கிளம்புறாங்க அவங்க அம்மா. அவங்க அம்மா கிளம்பினதும் என்ன விஷயம்க்கா, ஏதோ பணம் இது இதுன்னு பேசிட்டு இருந்தீங்க அப்படின்னு சீதா கேக்க, அதெல்லாம் ஒண்ணும் இல்ல சீதா விடுங்கிறாங்க Meena. சொல்லுக்கான்னு மறுபடியும் சீதா கேக்க, எனக்கு ஒரு மண்டபத்துல ஆர்டர் கிடைக்கிற மாதிரி இருக்கு, ஏதோ கார்பரேட் கம்பெனி போல இருக்கு, அதுல ஆர்டர் கிடைக்கும்னா ரெண்டரை லட்சம் ரூபாய் ஷூரிட்டி பணம் கட்டணும்னு சொல்றாங்க அப்படின்னு Meena சொல்ல, ஆமா கார்பரேட்டா அப்படிதான் இருப்பாங்கங்கிறாங்க சீதா. நானும் பணத்துக்கு ரெண்டு மூணு இடத்துல கேட்டு பார்த்தேன், ஆனா எங்கேயுமே கிடைக்கிற மாதிரி தெரியல அப்படின்னு Meena சொல்ல, ஓ அப்படியான்னு யோசிக்கிறாங்க சீதா. அந்த சிந்தாமணி வேற போட்டி போட்டுட்டு வந்து நிக்கிறாங்கன்னு Meena சொல்ல, ஓ நீ போற இடத்துக்கெல்லாம் அந்தம்மா வந்துடுறாங்களா அப்படின்னு சீதா கேக்குறாங்க. அவங்களுக்கு வேற என்ன வேலை, என்னை இந்த தொழிலை விட்டு விரட்டுறதுக்காக என் பின்னாடியே வர்றாங்க. ரெண்டு லட்சம் ரூபாய்ல அந்த அம்மாவுக்கு ஒரு சாதாரண விஷயம், அவங்களுக்கு தான் ஆர்டர் கிடைக்குங்கிறாங்க Meena. அப்படிலாம் ஈஸியா விட்டுறக்கூடாதுக்கா, அந்த லேடிய பார்த்தாலும் நம்ம பயப்படக்கூடாது, எப்படியாவது அந்த ஆர்டரை வாங்கணும் அப்படின்னு சீதா சொல்ல, எனக்கும் வாங்கணும்னு தான் இருக்கு, ஆனா கையில பணம் இல்லையே அப்படின்னு Meena சொல்ல, கொஞ்சம் யோசிக்கிற சீதா நான் தர்றேன்காங்கறாங்க. என்ன நீ தர்றியா அப்படின்னு ஆச்சரியமா Meena கேட்க, ஆமா நாளைக்கு என்னோட கல்யாணம் நடக்கும்போது நான் உங்களுக்கு யாருக்கும் செலவு வச்சிடக்கூடாதுல்ல, கொஞ்சம் கொஞ்சமா சீட்டு பணம் போட்டு வச்சிருக்கேன், அதுல ஒரு ஒரு லட்சம் ரூபாய் வரும், அப்புறம் அக்கௌண்ட்ல ஒரு நாற்பதாயிரம் ரூபாய் சேவிங்ஸ் இருக்கு, அத நான் உனக்கு தரேங்கிறாங்க சீதா. Meena அப்படியே பாத்துக்கிட்டு இருக்காங்க. என்னக்கா பாக்குறேன்னு சீதா கேட்க, இல்ல சீதா, பொதுவா வேலைக்கு போக ஆரம்பிச்சாலே எல்லாரும் Dress புடவைன்னு வாங்கிட்டு இருக்கிறது தான் சகஜம். ஆனா நீ இந்த வயசுலயே இவ்வளவு பொறுப்பா சேர்த்து வச்சிட்டு இருக்க. உன்னைய பார்க்கும்போது எனக்கு ரொம்ப பெருமையா இருக்குங்கிறாங்க Meena. அக்கா இதுல என்னக்கா இருக்கு, நான் அந்த பணத்தை தர்றேங்கிறாங்க சீதா. ஏய் அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம், நீயே உன் கல்யாணத்துக்காக சேர்த்து வச்சிட்டு இருக்க, நீ கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிற பணம், அதை நீயே வச்சுக்கோ, எனக்கு வேண்டாங்கிறாங்க Meena. அக்கா எங்களுக்காக நீ எவ்வளவோ பண்ணிருக்க, உன் படிப்பை கூட விட்டுட்டு எங்களுக்காக வேலைக்கெல்லாம் போன, காலேஜ் ஃபீஸ்ன்னு மத்த செலவெல்லாம் நீதானே பாத்துக்கிட்ட, அதுக்கு முன்னாடி இதெல்லாம் ஒண்ணுமே இல்ல, நான் தர்றேன்னு சீதா சொல்ல, ஏய் வேணாங்கிறல்ல, சொன்னா கேளு, அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன், நீ பத்திரமா வச்சிரு, நான் வேற யார்கிட்டயாவது கேட்டு பாக்குறேன், இல்லன்னா இந்த ஆர்டர் போனா என்ன பரவாயில்லங்கிறாங்க Meena. என் அக்கா அந்த சிந்தாமணி முன்னாடி எல்லாம் இப்படி எல்லாம் தோத்து போக கூடாது, நான் சொல்றது கேளு, நீ பணத்தை வாங்கிக்கோ அப்படின்னு சீதா சொல்ல, சீதா அதெல்லாம் வேணாண்டி அப்படின்னு Meena சொல்ல, அக்கா ஷியூரிட்டி பணம் வேலை முடிஞ்சதுமே திருப்பி கொடுக்க போறாங்க, அப்புறம் என்ன, சொன்னா கேளுக்கா அப்படின்னு சீதா சொல்ல, இல்ல சீதா அதெல்லாம் வேண்டாங்கிறாங்க Meena. நான் உனக்கு எடுத்து தரேன், நீ முதல்ல அந்த பணத்தை கட்டு, இன்னும் ஒரு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாய் வேணும்லங்கிறாங்க சீதா. என்கிட்ட ஒரு பத்தாயிரம் ரூபாய் இருக்கு அப்படின்னு Meena சொல்ல, ஆ மீதி ஒரு லட்ச ரூபாய் வேணும், நான் யார்கிட்டயாவது கேட்டு பாக்குறேங்கிறாங்க சீதா. ஆ இல்ல இல்ல வேணாம் சீதா, அதை நான் வேற எங்கேயாவது கேட்டுக்கிறேன் அப்படின்னு Meena அவசரமா சொல்ல, என்னக்கா நீ, நான் கொடுத்தா நீ வாங்கிக்க மாட்டியா? நீ வாங்கிக்கணும் அவ்வளவுதான் சொல்லிட்டேன், இல்லன்னா நான் உன்கிட்ட பேசவே மாட்டேங்கிறாங்க சீதா. சரி நீ கோச்சுக்காத, என்ன நான் வாங்கிக்கிறேங்கிறாங்க Meena. சீதா சிரிச்சுட்டு, இப்பதான் நல்லா அக்கா, நான் உங்க கன்னத்தை கிள்ளிக்கு செல்லம் கொஞ்சுறாங்க. முத்து ஏற்கனவே பார்ல இருக்க, டேய் முத்துன்னு கூப்பிட்டுக்கிட்டு செல்வம் அங்க வர்றாரு. வாடா முட்டை சாப்பிடுறியான்னு முத்து கேட்க, அதெல்லாம் வேணாம், ஆமா எதுக்கு இப்ப இங்க வந்து தண்ணி அடிச்சிட்டு இருக்க, இந்த பழக்கத்தெல்லாம் விட்டுதான் ரொம்ப நாள் ஆச்சுல அப்படின்னு செல்வம் கேட்க, டேய் பழக்கம்னு ஒண்ணு ஆரம்பத்துல இருந்து இருக்குல்லடா, அப்புறம் என்ன அப்படின்னு முத்து கேட்க, சரிடா கொஞ்ச நாள் கண்ட்ரோல்ல இருந்தல்ல அப்படின்னு செல்வம் கேட்க, கண்ட்ரோல்ல தான் இருந்தேன், ஆனா டென்ஷன் ஆயிட்டாப்லயே அந்த போலீஸ் இருக்காருல்ல அப்படின்னு முத்து சொல்ல, எந்த போலீஸு அப்படின்னு செல்வம் கேட்க, அதான்டா அந்த டிராபிக் போலீஸு, என்கிட்ட ஏழ்ரை இழுக்கிறதே வேலைய வச்சிருக்காப்ல அந்த ஆள் தான், அதால நான் டென்ஷன் ஆயிட்டேன் அப்படிங்கிற முத்து ஒரு டம்ளர்ல இருக்க சரக்கு எடுத்து கட கட கடன்னு குடிக்கிறாரு. அந்த ஆளா இப்ப என்ன ஆச்சுன்னு கேக்குறாரு செல்வம். செல்வம் நான் பாட்டு கார்ல வந்துகிட்டு இருந்தேன்டா, நான் என்னமோ சண்டை இழுத்த மாதிரி என்னைய ஊத சொன்னாப்ல அப்படின்னு முத்து சொல்ல, சரி ஊதி காட்ட வேண்டியதானேங்கிறாரு செல்வம். அது எப்படிடா, நான் தப்பே பண்ணல, நான் குடிக்கவே இல்ல, அப்புறம் எதுக்கு ஊதி காட்டணும், நான் குடிக்கலன்னு சொல்றேன், நம்பாம ஓவரா பேசுறாப்ல, அதான் யோசிச்சேன், குடிக்காம தானே என்னைய புடிச்சாரு, ஆமா குடிச்சிட்டு போவோன்னு குடிச்சிட்டு இருக்கேங்கிறாரு முத்து. டேய் இது உனக்கே நியாயமா இருக்காடா, வழக்கமா போலீஸ் செக் பண்றது தானே, நீ ஊதி காட்டிட்டு போக வேண்டியதுதானேங்கிறாரு செல்வம். டேய் அந்த ஆள் என்னைய பார்த்துட்டு வேணும்னே ஊதி காட்ட சொன்னாப்லடா, முன்னாடி போற வண்டிகளெல்லாம் விட்டுட்டாப்ல, என் வண்டியை மட்டும் மடக்கி திமிரா ஊதி காட்ட சொல்றாப்ல, அப்படின்னு முத்து உளறிக்கிட்டு இருக்க, அதுக்கு இப்ப போய் ஊதி காட்ட போறியா? ஃபைன் தானே கட்டணுங்கிறாரு செல்வம். பயங்கரமா நம்பியார் மாதிரி சிரிக்கிற முத்து, டேய் நான் ஓட்டுனா தானடா ஃபைன் கட்ட போறேன், இப்ப வண்டி ஓட்ட போறது நீ தானே, அதுக்கு தானே நான் உன்னை கூப்பிட்டேன், அதனாலதான் நான் உன்னை தண்ணி அடிக்க சொல்லல, கூல்ட்ரிங்க் சாப்பிடுறியான்னு கேட்டேன் அப்படின்னு முத்து ஜாலியா சொல்லிட்டு இருக்க. டேய் முத்து, எதுக்குடா தேவையில்லாம போலீஸ் கிட்ட போய் வம்பு வச்சுக்கிட்டு, பேசாம விடு, நம்ம பாட்டுக்கு ஒதுங்கிட்டு போலாம், அதான் நமக்கு நல்லது அப்படின்னு செல்வம் சொல்ல, சேரை எடுத்து திருப்பி போட்டுட்டு செல்வத்தை மூஞ்சிக்கிட்ட மூஞ்ச கொண்டு வந்து, டேய் நான் எதுக்குடா ஒதுங்கி போகணும், அந்த ஆள் என்ன வேணாலும் பண்ணுவாரு, நான் பாத்துக்கிட்டு சும்மா இருக்கணுமா? இங்க பாருடா, என் மேல தப்பு இல்லாம எப்படி வண்டியை மடக்கி அந்த ஆளு ஊது ஊதுன்னு சொல்லலாம்? இப்ப என்ன பண்றோம், நான் பின்னாடி உட்கார்ந்துருக்கேன், நீ வண்டி ஓட்டுற, அதுக்குதான் உன்னை வர சொன்னேன் அப்படின்னு முத்து போதையில சொல்லிக்கிட்டு இருக்க. டேய் இததான் வம்ப விலை கொடுத்து வாங்குறதுன்னு சொல்றது அப்படின்னு செல்வம் சொல்ல, வாங்குவோம், என்ன விலையா இருந்தாலும் பரவாயில்ல, டேய் யாராவது நம்ம மேல கை வச்சாங்கன்னா அவங்கள சும்மா விடக்கூடாது, வா நான் சொல்ற இடத்துக்கு நீ வண்டிய ஓட்டு பாரு, இன்னைக்கு நான் என்ன பண்றேன்னு பாரு அவன அப்படின்னு முத்து சொல்ல, டேய் வேணாண்டா, ஏதாவது பிரச்சனையாக போகுதுடா, சொன்னா கேளுடா அப்படின்னு செல்வம் சொல்ல, டேய் அதெல்லாம் ஒண்ணும் இல்லடா, நீ வண்டிய மட்டும் ஓட்டுறா, மத்தத நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு முத்து சொல்ல, டேய் முத்து சொன்னா கேளு, நான் உன்னை வீட்டுல விட்டுறேன் வான்னு எழுந்து எழுந்திருக்கிறாரு செல்வம். டேய் இப்ப நான் சொல்றத நீ கேக்கலன்னா நானே கார் எடுத்துட்டு போவேன் அப்படின்னு முத்து சொல்ல, என்னடா நீ, சரி வா போலாம் வா வா அப்படின்னு சொல்லிட்டு செல்வம் கிளம்ப, ஒரு வாய் ஆம்லெட் அப்படின்னு அங்க இருக்க சைட் டிஷ் எடுத்து கொஞ்சம் வாயில போட்டுட்டு முத்துவும் கிளம்புறாரு. செல்வம் வண்டி ஓட்ட பின்னாடி உட்கார்ந்துட்டு இருக்க முத்து டைரக்ஷன் சொல்லிட்டு இருக்காரு. ரைட்டு ரைட்ல போ அப்படின்னு சொல்லிட்டு இருக்க, டேய் ஆல்ரெடி இதெல்லாம் வந்த இடம் தாண்டாங்கிறாரு செல்வம். ஆஹ் அந்த போலீஸ்காரன் எங்க இருக்கான்னு எனக்கு தானேடா தெரியும், லெப்ட் திரும்ப லெப்ட் லெப்ட் திரும்பினா ரைட்ல திரும்புற, ஓ ரைட்ல திருப்பிட்டியா, போ போ நேரா போ, பொறுமையா பொண்ணு பயங்கர தண்ணியில உளறிட்டு இருக்காரு முத்து. ரோட்டு பாக்குற முத்து முன்னாடி டப்புன்னு வந்து, ஆஹ் இருக்காரு இருக்காரு, இன்னைக்கு டியூட்டி மாறல இன்னும் மாறல, நேரா கொண்டு போய் அங்க நிறுத்து, நான் நேரா உட்கார்ந்துருக்கேன் நீ போ அப்படின்னு முத்து சொல்லிட்டு இருக்க. டிராபிக் போலீஸ் மூணு பேர் நிக்கிறாங்க, அருண் இன்னொரு ஃப்ரெண்டு இன்னொருத்தர்னு. முத்து எதிர்பார்த்தபடியே அவங்க வண்டியை நிறுத்து நிறுத்துன்னு சொல்ல செல்வம் வண்டியை நிறுத்துறாரு. அருண் வந்து கண்ணாடியை தட்ட செல்வம் கண்ணாடியை கீழே இருக்கிறாரு. குடிச்சிருக்கியான்னு கேட்க, குடிச்சிருந்தா நான் தான் ஏங்க சார் வண்டி ஓட்ட போறேங்கிறாரு செல்வம். ஊதுன்னு சொல்ல ஊதுறாரு செல்வம். இருடா செல்வம் அப்படின்னு பின் சீட்ல இருந்து தலையை நீட்டுற முத்து வணக்கம் சாருங்கிறாரு. எங்கிட்ட வாங்க நான் ஊதவா? என்ன சார் முறைக்கிறீங்க? அப்ப ஊது ஊதுன்னு சொன்னீங்கல்ல, இப்ப ஊத சொல்லுங்க ஊதுறேன் அப்படிங்கிற முத்து கிண்டலா சிரிச்சுட்டு குழந்தை மாதிரி கன்னத்துல கைய வச்சுட்டு, என்ன சார் பாக்குறீங்க, ஃபுல் பாட்டில் குடிச்சிருக்கிறேன், வண்டி ஓட்டுறவன் தான் குடிக்க கூடாது, ஆனா நான் வண்டியில உட்கார்ந்து போறேன், குடிக்கலாம், சட்டம் எங்களுக்கும் தெரியும் சார் அப்படின்னு முத்து சொல்ல, உங்களை மாதிரி ஆளுங்கெல்லாம் தப்பு பண்றதுக்காக மட்டும்தான் சட்டத்தை தெரிஞ்சு வச்சிருக்கீங்க அப்படின்னு அருண் சொல்ல, உங்களை மாதிரி ஆளுங்கெல்லாம் அதிகாரத்தை கையில எடுத்து சாதாரண ஆளுங்களை மிரட்டுறதுக்கு மட்டும்தான் சட்டத்தை படிச்சு வச்சிருக்கீங்கன்னு முத்தும் பதிலடி கொடுக்குறாரு. குடிக்காம வந்த என்ன ஊத சொல்லி டென்ஷன் ஆக்கிட்டீங்க, அது அப்படியே தலைக்கேறி நான் ரொம்ப டென்ஷன் ஆயிட்டேன். நீங்க தான் என்னை குடிக்க வச்சிட்டீங்க. மெஷினை காமிங்க, நான் நல்லா ஊதுறேன், நலந்தானான்னு நாதஸ்வரம் ஊதுறேன் அப்படின்னு முத்து பயங்கரமா கலாய்ச்சிட்டு இருக்காரு. ஏய் நீ வண்டி எடுத்துட்டு கிளம்புன்னு செல்வத்துக்கிட்ட சொல்ல, ஆ அவன் எப்படி கிளம்புவான், நான் ஊதுனாதான் அவன் கிளம்புவான்னு அருணோட கைய புடிச்சு மெஷினை பக்கத்துல இழுத்து ஊதுறாரு முத்து. ஆ பாத்தீங்களா ஃபுல் லைட் எரியுது, அப்புறம் நான் ஃபுல்லா இருக்கிறேன், என் மேல கேஸ் போடுங்க பாக்கலாம் அப்படின்னு முத்து வம்பளித்துட்டு இருக்க, ஏய் நீ வண்டி எடுத்துட்டு கிளம்புன்னு செல்வத்துக்கிட்ட சொல்றாரு. அது எப்படி அவன் கிளம்புவான், நான் ஊதி காட்டிட்டேன்ல, நான் குடிச்சிருக்கேன், ஃபைன் போடுங்க பாக்கலாம் அப்படின்னு வேதாள மாதிரி வண்டிக்கு வெளியில பாதி தொங்கிட்டு முத்து வம்பளித்துட்டு இருக்காரு. டேய் இவன் என்கிட்ட என்கிட்ட பேச்சுவார்த்தை வச்சுக்க வேணான்னு சொல்லுன்னு செல்வத்துக்கிட்ட சொல்ல, நான் அப்படிதாங்க சார் பேசுவேன், என்ன ரேஸ் விட்டுக்கலாமா, வண்டி ஓட்டுறதுலயும் சரி குடிக்கிறதுலயும் சரி பாத்துக்கலாமா அப்படின்னு முத்து கேட்க பயங்கர கடுப்பா பக்கத்துல முறைச்சிட்டு வர்றாரு அருண். டேய் முத்து கொஞ்சம் அமைதியா இருடா, ஏன்டா இப்படி பண்ணிட்டு இருக்க, வாடா வீட்டுக்கு போலான்னு செல்வம் சொல்ல, டேய் இருடா சார் வேணாம், கார் ஓட்டுறத விட்டுருங்க, யார் அதிகமா குடிக்கிறாங்கன்னு போட்டி வச்சுக்கலாமா, ஃபுல் பாட்டில் குடிச்சாலும் ஸ்டெடியா நிப்பேங்க சார் அப்படின்னு முத்து சொல்லிட்டு இருக்க, ஏய் அப்படின்னு அருண் ஒரு ஸ்டெப் முன்னாடி போக கூட இருக்க அவரோட ஃப்ரெண்டு தடுத்துடுறாரு. ஏய் நீ போன்னு செல்வத்துக்கிட்ட சொல்றாரு. ஏய் இருடா செல்வம், சாரு இன்னும் கொஞ்சம் டென்ஷன் ஆக்குவோமா? ஆ சார் இந்த நாட்டுக்கோழி இருக்குல்ல நாட்டுக்கோழி, அதோட முட்டை எங்க கிடைக்கும் சார், அதோட ஆம்லெட் சூப்பரா இருக்கும் சார் அப்படின்னு முத்து வெளியே தொங்கிக்கிட்டே வம்பிழுத்துட்டு இருக்காரு. ஏய் கிளம்புன்னு சொல்றேன்ல கிளம்பு அப்படின்னு இன்னொரு போலீஸ் செல்வத்துக்கிட்ட சொல்லிட்டு இருக்காரு. சரிங்க சார் சரிங்க சார்னு செல்வம் வண்டி எடுக்க முத்து தலை கையை பூராத்தையும் வெளியே நீட்டிட்டு, ஆ பாய் சார் ஆம்லெட் வாங்கிட்டு வாங்க, நாட்டுக்கோழி ஆம்லெட், பாய் பாய் அப்படின்னு முத்து கையாட்டிட்டே இருக்க வண்டி போய்கிட்டே இருக்கு. பயங்கர டென்ஷன் ஆகுறாரு அருண். இப்ப நைட்டு Meena வீட்டுல பூ கட்டிட்டு இருக்க, என்னம்மா இன்னும் தூங்கலையா, ஏன் இன்னும் முத்து வரலையான்னு கேட்டுட்டு இருக்காரு அண்ணாமலை அங்க வந்து. இல்ல மாமா இன்னும் வரல மாமா, இன்னைக்கு சவாரி போயிருப்பாரு, அதான் லேட் ஆகுது, வந்துருவாரு, உங்களுக்கு ஏதாவது வேணுமாங்க மாமான்னு கேக்குறாங்க Meena. இல்ல இல்ல எனக்கு ஒண்ணும் வேண்டாம், நீ இன்னொரு தடவை போன் பண்ணி பாரு அப்படின்னு அண்ணாமலை சொன்ன. பண்ணுனே மாமா, அவர் எடுக்கலங்கிறாங்க Meena. ஒருவேளை வண்டி ஓட்டிட்டு இருப்பாரா இருக்கும் அப்படின்னு Meena சொல்ல, என்ன வண்டி தானே ஓட்டிட்டு இருக்கான், உன் நம்பரை பார்த்தாவது எடுக்கணும்ல, சரி நான் ட்ரை பண்ணி பாக்குறேங்கிறாரு அண்ணாமலை. இல்ல மாமா வேணாம், அவர் ஏதாவது அவசர வேலையா இருப்பாரு, வந்துருவாரு மாமா, நான் பாத்துக்கிறேன், நீங்க போய் தூங்குங்கிறாங்க Meena. சரி ரொம்ப நேரம் ஆயிடுச்சுன்னா நீ போய் தூங்கிடு, காலையில உனக்கு வேலை இருக்குல்ல அப்படிங்கிற அண்ணாமலை அங்கிருந்து போயிட Meena மறுபடியும் பழைய இடத்துக்கே வந்து போன் எடுத்து பாக்குறாங்க. வச்சுட்டு பூக்கட்ட ஆரம்பிக்கிறாங்க. படியில நாலு கால்ல தவழ்ந்து வந்துகிட்டு இருந்த முத்து மெல்ல வீட்டுக்குள்ள வந்து சட்டையை இழுத்து விட்டுக்கிட்டு ஹால தெக்கையும் வடக்கையுமா அளந்துகிட்டு, என்ன Meena தூங்கலையா? நான் வந்தது கூட தெரியாம பூ கட்டிட்டு இருக்கேன்னு கேட்டுக்கிட்டே கட்டில்ல வந்து உட்கார்றாரு. எனக்கெல்லாம் தெரியுது, உங்களுக்கு தான் தலைகால் தெரியல போல இருக்கு அப்படின்னு Meena சொல்ல, ஏன் இந்த நேரத்துல பூ கட்டிட்டு இருக்க, தூங்க வேண்டியதுதானேன்னு முத்து கேக்குறாரு. நீங்க வராம நான் என்னைக்கு தூங்கி இருக்கிறேன்? டிஃபன் பண்ணி வச்சிருக்கேன், போய் சாப்பிடுங்கங்கிறாங்க Meena. இல்ல நான் சாப்பிட்டேன், அது செல்வம் வீட்டுல ஊருக்கு போயிருக்காங்க. சரி அவன் எங்க போய் சாப்பிட போறான், அதான் அவனை சாப்பிட வைக்கிறதுக்காக வேண்டி நானும் அவனை சாப்பிட்டு வந்துட்டோம் அப்படின்னு முத்து சொல்ல, சாப்பிட்டு வர்றது தப்பு இல்ல, புடிச்சிட்டு வந்திருக்கீங்கல்ல அதான் தப்பு அப்படின்னு Meena கடுப்பா சொல்ல, ஐயோ கண்டுபிடிச்சிட்டாளாங்கிற மாதிரி அப்படியே மெதுவா திரும்புறாரு முத்து. கெக்கே பெக்கேன்னு சிரிச்சுட்டு, கண்டுபிடிச்சிட்டியா அப்படின்னு காஞ்சனா பேய் மாதிரி கேக்குறாரு. உங்களை கல்யாணம் பண்ணிக்கிட்டதுல நான் கத்துக்கிட்ட பாடம் ஒன்னே ஒண்ணுதான், குடிச்சிட்டு வர்றவங்கள எப்படி கண்டுபிடிக்கணுங்கிறது மட்டும்தான் அப்படின்னு Meena ரொம்பவே கோவமா சொல்ல, அது வந்து Meena, அந்த டிராபிக் போலீஸ் இருக்கான்ல, அதான் எப்ப பார்த்தாலும் என்கிட்ட ஒருத்த வம்பிழுத்துக்கிட்டே இருப்பான்ல, இன்னைக்கு என்னை ரொம்ப டென்ஷன் பண்ணிட்டான் Meena. நான் குடிக்காம தான் வந்தேன், குடிக்காம வந்தேன் என்ன அப்படியே விட்டுற வேண்டியதுதானே, சும்மா தேவையில்லாம என்னைய ஊது ஊதுன்னு சொன்னாப்ல, நான் ஊத முடியாதுன்னு சொன்னேன், அதுல அந்த ஆள் என்ன அசிங்கப்படுத்திட்டான் Meena. அதான் உண்மையிலேயே குடிச்சிட்டு போய் நான் அந்த ஆள அசிங்கப்படுத்திட்டேன், ரிவெஞ்ச் அப்படின்னு சொடக்கு போட்டுட்டு பயங்கரமா பேய் மாதிரி சிரிக்கிறாரு முத்து. அவரு வேலையை தான் அவரு செஞ்சிருக்காரு. குடிச்சிட்டு வண்டி ஓட்டுறாங்களான்னு பாக்குறது அவரோட வேலை. அதுக்கு எதுக்கு தேவையில்லாம அவர்கிட்ட இந்த மாதிரி பிரச்சனை பண்றீங்க? உங்க வேலை என்ன? வண்டி ஓட்ட வேண்டியது, வீட்டுக்கு வந்து சாப்பிட்டு படுக்க வேண்டியது. உங்களை யாரு செக் பண்ணதுக்காக அப்படி குடிச்சிட்டு வர சொன்னது? அப்ப இதுல இருந்து ஒரு விஷயம் நல்லா தெரியுது, உங்களை யார் வேணாலும் ஈஸியா உணர்ச்சி வசப்பட வைக்கலாம், சுயமா யோசிக்கிறதெல்லாம் இல்ல இல்ல அப்படின்னு கோவமா கத்திட்டு இருக்காங்க Meena. அப்படிங்களா மேடம், பேசுங்க பேசுங்கிற மாதிரி குறுகுறுன்னு பாத்துட்டு உட்கார்ந்துருக்காரு முத்து. அவரு அவரு வேலையை செய்யறாரு, உங்களை ஊத சொன்னா ஊதி காட்டிட்டு போக வேண்டியதானேங்க, நீங்க தான் குடிக்கலல்ல, அப்புறம் ஊதுனா என்னன்னு Meena கேக்குறாங்க. ஆ அதை எப்படி, நான் குடிக்கவே இல்லை, என்ன எப்படி ஊத சொல்லலாம் அப்படின்னு முத்து கேட்க, நீங்க ஊதுனா தானே குடிச்சிருக்கீங்களா இல்லையான்னு அவருக்கு தெரியும் அப்படின்னு முத்து சொல்ல, Meena நீ அவனுக்கு சப்போர்ட் எல்லாம் பண்ணாதங்கிறாரு முத்து. நான் ஒன்னும் அவருக்கு சப்போர்ட் எல்லாம் பண்ணலங்க, அவர் யாரு எனக்கு நான் அவருக்கு சப்போர்ட் பண்றதுக்கு? நீங்க பண்ணுனது தப்பு, அதனாலதான் நான் அப்படி சொல்றேன் அப்படின்னு Meena சொல்ல, Meena அவன் பண்ணது தப்புன்னு சொல்லு, நான் பண்ணது கரெக்ட் தான் அப்படின்னு முத்து சொல்ல, என்ன கரெக்டா பண்ணுனீங்க, அது எப்படி நீங்க பண்ணது கரெக்டுன்னு நீங்களே சொல்லுவீங்க அப்படின்னு Meena கேட்க, Meena எனக்கு பிடிக்காதவங்கள உனக்கும் பிடிக்க கூடாது, எனக்கு பிடிச்சவங்கள உனக்கும் பிடிக்கலாம், அதுதான் நல்ல புருஷன் பொண்டாட்டிக்கு அழகு. இததான் நான் பேச நினைப்பதெல்லாம் நீ பேச வேண்டும்னு பாட்டுல எழுதியிருக்காங்க, தெரியுதா அப்படின்னு முத்து கேட்க, நல்ல புருஷன் பொண்டாட்டிக்கு அழகு எது தெரியுமா? பொண்டாட்டி நமக்காக சாப்பிடாம காத்துக்கிட்டு இருப்பாளேன்னு நேரத்துக்கு ஒழுங்கா வீடு வந்து சேர்றதுதான். அதை விட்டுட்டு யாரோ சொன்னதுக்காக இப்படி குடிச்சிட்டு வந்து உட்கார்ந்துருக்கீங்க உங்களுக்கு குடிக்கிறதுக்கு ஒரு காரணம் வேணும்னு சொல்லுங்க அப்படின்னு Meena கத்த, நீ என்ன சொன்னாலும் சரி, ஆனா எனக்கு பிடிக்காதவங்கள உனக்கு பிடிக்க கூடாது, எனக்கு பிடிச்சவங்கள தான் உனக்கு பிடிக்கணும் அப்படின்னு முத்து சொல்லிட்டு இருக்க, சும்மா திரும்ப திரும்ப அதையே சொல்லிட்டு இருக்காதீங்க, காரணம் இல்லாம எப்படி ஒருத்தரை பிடிக்காம போகுங்கிறாங்க Meena. ஆயிரம் காரணம் இருக்கு Meena. அந்த ஆள் என்ன முறைச்சுக்கிட்டே இருக்கான், வர்ற வழியில எல்லாம் வண்டியை நிறுத்துறான், வண்டியை தூக்குறான், அவன் எப்பவுமே என்னை எதிரி மாதிரியே பாக்குறான் Meena. நீ என்னடா நான் நியாயமா சொல்றதை கேட்கவே மாட்டேங்கிற அப்படின்னு முத்து சொல்லிட்டு இருக்க பூவை வச்சுட்டு எழுந்திருக்கிற Meena, நீங்க என்ன சொன்னாலும் சரி, நீங்க பண்ணுனது தப்புதான், போங்க போய் சாப்பிடுங்க, உங்களுக்காக சாப்பாடு எடுத்து வச்சிருக்கேன், உங்களுக்காக சாப்பிடாம இவ்வளவு நேரம் வெயிட் பண்ண பாருங்க, அது என்னோட தப்புதான் அப்படின்னு Meena நூலை சுருட்டிட்டு இருக்க, Meena இத்தனை நாள் நான் குடிச்சனா, இன்னைக்கு குடிச்சேன்னா அவனாலதாங்கிறாரு முத்து. சும்மா இதையே திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருக்காதீங்க, என்ன கூட தான் வெளியில ஆயிரம் பேர் டென்ஷன் பண்ணிட்டு இருக்காங்க, அதுக்காக நான் என்ன தினமும் குடிச்சிட்டா வரேன்? ஏதாவது ஒரு காரணத்தை சொல்லாதீங்க, உங்க மேல இருக்க தப்ப மறைக்க அவர் மேல பழி போடாதீங்க அப்படின்னு Meena சொல்ல, என்ன நானும் பாத்துக்கிட்டே இருக்கேன், வர வர நீ எனக்கு சப்போர்ட் பண்றதே இல்ல, இதுக்கு என்ன காரணம் தெரியுமா? நீ சம்பாதிக்கிறல்ல, அந்த திமிர்ல பேசுற, அந்த திமிர் தான் உனக்கு இல்ல, நானும் தான் சம்பாதிக்கிறேன்னு எழுந்திருக்கிற முத்து. எவ்வளவு வேணும் உனக்கு, எவ்வளவு வேணும் சொல்லு அப்படின்னு மேல ஷர்ட் பாக்கெட்ல இருந்து பேண்ட் பாக்கெட்ல இருந்து பணத்தை எடுத்து போடுறாரு. இன்னொரு பாக்கெட்லயும் கையை விட்டு எடுத்து போட்டு, இந்தா இதுலயும் இருக்குது எடுத்துக்க அப்படின்னு முத்து சொல்ல, நீங்க ஓவரா குடிச்சிருக்கீங்க, இப்ப எதுவும் பேசாதீங்க, நிதானம் இல்லாம இருக்கீங்க அப்படின்னு Meena ரொம்ப பொறுமையா சொல்ல, ஆ ப சும்மா அப்படின்னு திரும்புற முத்து, வீடு வரை உறவு, வீதி வரை மனைவி, காடு வரை பிள்ளை, கடைசி வரை யாரோ கடைசி வரை யாரோன்னு அவரே அவருக்கு தாலாட்டு பாடிட்டு கட்டில்ல மல்லாக்கப்படுத்திடுறாரு. Meena ரொம்பவே குழப்பமும் வருத்தமுமா நிக்கிறாங்க. மண்டே ப்ரோமோவுல Meena அண்ணாமலை கிட்ட வந்து, மாமா அன்னைக்கு ஒரு மண்டபத்துல ஆர்டர் எடுத்தேன்ல மாமா, அதுக்கு அட்வான்ஸ் கட்ட போறேன் மாமா, நான் போயிட்டு வந்துடுறேன் மாமான்னு சொல்றாங்க. சரிம்மா அப்படின்னு அண்ணாமலை சொல்லிட்டு இருக்க, இத கேட்டுட்டு இருக்க விஜயாவுக்கு அப்படியே திக்குன்னு இருக்குது. உடனே கிச்சனுக்கு ஓடி வந்து சிந்தாமணிக்கு போன் பண்ணி விஷயத்த சொல்ல, அப்படியா நிஜமாவான்னு கேக்குறாங்க. ஆமா, கையில ஒரு மஞ்ச பையில பணத்தை வச்சுக்கிட்டு இப்பதான் எடுத்துக்கிட்டு போறா அப்படின்னு விஜயா சொல்ல, சிந்தாமணி அவங்க ஆளுங்களுக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் குடுக்கறாங்க. நீங்க மண்டபத்தை சுத்தி நில்லுங்க, அவ பணத்தோட உள்ளர வரக்கூடாது, அவ வந்தான்னா அவகிட்ட இருக்க பணத்தை அடிச்சிருங்க அப்படின்னு சிந்தாமணி சொல்லி அனுப்புறாங்க. Meena பணத்தை எடுத்துக்கிட்டு மண்டபத்துக்கிட்ட வர, அவங்க இறங்கி உள்ளர போற அந்த நிமிஷம் ரெண்டு பேர் முகத்துல துணியை கட்டிட்டு வண்டியில வந்து அவங்கள்ட்ட இருந்து இழுத்து புடிச்சு அவங்கள கீழே தள்ளிட்டு பண பைய எடுத்துக்கிட்டு ஓடிடுறாங்க. ஐயோ அப்படின்ற கதறலோட Meena தரையில விழறாங்க. மீதி என்ன நடக்குதுன்னு மண்டே பார்க்கலாம் friends. Have a happy weekend. Thank you so much.